இப்போ பகவான் வந்து அருணாச்சலத்தை தேடி வந்தாரா, இல்லை அருணாச்சலம் வந்து பகவான் அங்கே கூப்பிட்டுட்டு வந்ததா?
பூலோகத்தோட கைலாசம் திருவண்ணாமலை.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சன்னியாசம் போவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பகவான் ரமணர் வருவாருன்னு யாருமே நினைக்கலைங்க.
அமைதி சூத்திரம்.
4-5 வருடமாக திருவண்ணாமலையில் மழையே கிடையாது. பகவான் எப்போ அருணாச்சலத்தை தொட்டுட்டு வெளியே வந்தாரோ மழை கொட்டுது. இந்த இடத்துல அமர்ந்தார், இத்தனை மாணவர்கள் இருந்தாங்க, இந்த இடத்துலலாம் போய் சொன்னார் அப்படின்னு சில குறிப்புகள்லாம் சொல்கிறீங்களே, இந்த குறிப்புகளை நீங்கள் எந்த புத்தகத்தில் பார்த்தீங்க? பகவான் எந்த நேரத்திலையும் பொய் பேசினதே கிடையாதுங்க.
கலியுக தேசத்தில் கட்டி வந்தாய் கச்சை நீ.
பெண்கள் அங்கெல்லாம் இருக்கும்போது அந்த மாவு தோசை சுடும்போதோ அது பண்ணும்போதோ பகவான்கிட்ட வந்து அதை கொஞ்சம் மாவை தொட சொல்லுவாங்க. அப்படி பகவான் அதை தொட்டுட்டு போனாருன்னா அது ரொம்ப சுவையாக இருக்குன்னுவாங்க. ஸோ பகவான் உணர்றாரு, தான் ஆத்மாதான் என்று உணர்ந்து அந்த ஆத்மாவுக்குள்ள உறையிற சம்பவம் அங்கே நடக்குது. அவர் வீட்டில் கிருஷ்ணர் அந்த பாதமெல்லாம் போட்டு கிருஷ்ணருக்காக காத்திருக்காங்க. அப்போ பகவான் போய் நிற்கிறாரு. அப்போ அங்கே வந்த தாய் பகவானோட தோற்றத்தை பார்த்து ஏதோ கிருஷ்ணரே வந்த மாதிரி நினைக்கிறாங்க. நான் என் தகப்பனாரை நோக்கி செல்கிறேன், இது அவரின் கட்டளை, இது நல்ல காரியத்தில் பிரவேசிக்கிறது, இதை தேடிக்கொண்டு பணம் செலவழித்து யாரும் வர வேண்டாம். இப்படிக்கு.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இப்போ நம்ம பேச போகிற டாபிக் பகவான் ரமண மகரிஷி. நிர்வாகம் வந்து பகவானை பற்றி பேசணும்னு சொன்னாங்க. அப்போது ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா பகவான்றது மிகப்பெரிய விஷயம், அது ஒரு ஞானிகளுக்கும் புலப்படாத ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிற அளவுக்கு நமக்கு தகுதியோ அனுபவங்களோ எதுவுமே இல்லை. ஆனால் பேசணுன்ற எண்ணம் ஏன் வந்தது அப்படின்னா, என்னுடைய குரு சத்குரு டிஜி நாராயணசுவாமி அப்படின்றவங்க ஒரு 25 வருஷமாக ரமணரை பற்றி பாடம் எடுத்திருக்காங்க. அந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் பரிமாறணும்னு நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமாக இது வந்து பிரசங்கமோ ஸ்பீச்சோ இல்லைங்க, it is a sharing of thought தான். இப்போ நான் இருக்கிற பொசிஷன் என்ன அப்படின்னா, ஆஸ் அ டெலிவரி பாய் ஒரு விஷயத்தை ஒரு தகவலை உங்கள் முன்னாடி சொல்ல வந்திருக்கேன். ஏதாவது பிழைகள் இருந்தால் அது என்னை சார்ந்தது, ஏதாவது நிறைகள் இருந்தால் என்னுடைய குருவை சார்ந்தது. அதுக்கு முன்னாடி சத்குரு டிஜிஎன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்றது ஒரு விஷயம் சொல்லிடுறாங்க. அதாவது ஒரு உயர்ந்த நிலையை அடைந்த ஒரு ஞானி. இப்போ உடல் ரீதியாக இல்லைன்னாலும் அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய வாழ்த்துக்களும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அவரை பற்றி அவர் என்னன்றதுக்கு ஒரு சம்பவம். அவர் பஜகோவிந்தம் வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தார் இங்கே ஆஸ்திக சமாஜத்தில். ஒரு பல வருஷமாக எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர் வந்து கேட்டார், அதாவது நீங்கள் எடுக்கிற பாடம் ரொம்ப நல்லா இருக்குது, பஜகோவிந்தம், அது மோக முட்கரம் அப்படிங்கிறது தான் முதல் இது, அது அந்த பாடம் சிறப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பகவான் இவர் இந்த இடத்துல அமர்ந்தார், இத்தனை மாணவர்கள் இருந்தாங்க, இந்த இடத்துலலாம் போய் சொன்னார் அப்படின்னு சில குறிப்புகள்லாம் சொல்கிறீங்களே, இந்த குறிப்புகளை நீங்கள் எந்த புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னு எங்கள் ஐயா டிஜிஎன்ட்ட கேட்டாங்க. அப்போ எங்கள் ஐயா சொன்னார், நான் புத்தகத்துலலாம் பார்க்கலங்க. அப்போ யாராவது சொன்னாங்களா? இல்லைங்க, சொன்னதெல்லாம் கேட்கல. அப்புறம் எப்படின்னா நான் அகக்காட்சியாக பார்த்தேன் அப்படின்னார். அதாவது காலை 3-3.5 மணி நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அகக்காட்சியாக என்னுடைய ஐயா சத்குரு டிஜிஎன் ஐயாவுக்கு தெரிஞ்சது. அப்பேற்பட்ட குரு, அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாதுங்க. ஆனால் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இதை போய் மக்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் எடுத்துக்கிட்டு இப்போ நான் என்னோடய பேச்சை ஆரம்பிக்கிறேன். இப்போ முதல்ல பகவான் வந்து அருணாச்சலம் வந்த கதை. பகவான் எப்படி அருணாச்சலம் வந்தார்? இப்போ பகவான் வந்து அருணாச்சலத்தை தேடி வந்தாரா, இல்லை அருணாச்சலம் வந்து பகவான் அங்கே கூப்பிட்டுட்டு வந்ததா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான டாபிக்ங்க. பகவான் அருணாச்சலத்தை தேடி போல, அருணாச்சலம் தான் பகவானை இங்கே அழைத்தார். திருச்சுழியில் பிறந்தவர் நம்மளுடைய வெங்கட்ராமன்ற பேர். அவர் ரொம்ப சராசரி மாணவராக, ரொம்ப எல்லாரோடையும் சகஜமாக பழகிட்டு இருக்கிற ஒரு மாணவர். அப்போ எந்த அறிகுறியும் கிடையாது. ஆனால் அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் சன்னியாசம் போவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தாயார் அழகு மேலாம் சொல்லுவாங்களா, அதாவது யார் வேணால் போவாங்க, நாகசாமி அவருக்கு என்னோட சகோதரர்கள் இருக்காங்க, அவங்க போவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் பகவான் ரமணர் வருவாருன்னு யாருமே நினைக்கலைங்க. அப்படி ஒருத்தர். இப்படி பகவான் இருந்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அப்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவார். அங்கே போய் உட்காந்து பாடம் கேட்பார். அப்போ 63 நாயன்மார்கள் கதையெல்லாம் சொல்லும்போது அதை ரொம்ப மெய்மறந்து கேட்பார் அவர். அவர்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, உண்மையே பேசக்கூடியவர். பகவான் எந்த நேரத்திலையும் பொய் பேசினதே கிடையாதுங்க. உண்மையை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்படி தான் பகவான் இருந்திருக்கார். அவருக்கு தங்க கையன் அப்படின்ற ஒரு பேர் கூட உண்டு. அது இந்த உண்மையை பேசுறதுனால ஒரு ஆற்றல், அந்த கைக்கு வந்த ஆற்றல். அப்போது அந்த பெண்கள் அங்கெல்லாம் இருக்கும்போது அந்த மாவு தோசை சுடும்போதோ அது பண்ணும்போதோ பகவான்கிட்ட வந்து அதை கொஞ்சம் மாவை தொட சொல்லுவாங்க. அப்படி பகவான் அதை தொட்டுட்டு போனாருன்னா அது ரொம்ப சுவையாக இருக்குன்னுவாங்க. இது பகவானுடைய ஒரு சிறப்பு. இன்னொன்று என்ன அப்படின்னாங்க, பள்ளிக்கூடத்தில் வந்து வேகமான மாணவர். அவர் 9வது 10வது படிக்கும் போதெல்லாம் அது கபடி ஆகட்டும் ஃபுட்பால் ஆகட்டும் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குவார். யாராவது அவரை அடிச்சிட்டாருன்னா துரத்தி துரத்தி போய் அடிப்பார். அது பகவான் பாஷையில் சொல்லணும்னா நான் அப்பளம் வைப்பேன் அப்படின்வார். அதாவது முதுகு அப்படி வீங்கிருமா. இந்த மாணவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, காலை நேரத்தில் பகவானை ஃபேஸ் பண்ண முடியாது இவங்களால்.
இரவு தூங்கிட்டு இருக்கும்போது பகவான் அப்படியே கட்டில் தூக்கிட்டு போய் நைய புடைப்பாங்களாம், அடிப்பாங்களாம். அப்போ பகவான் எந்திரிக்கவே மாட்டாருங்க, தூங்கிக்கிட்டே இருப்பார். அப்புறம் கொண்டு வந்து கட்டில் வச்சுருவாங்களாம். இதனோட சிறப்பு பாருங்கள், நம்மளாம் தூக்கத்தில் கூப்பிட்டா எந்திரிச்சிருவோம், இல்லை தட்டுனா எந்திரிச்சிருவோம். ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் அடித்து திருப்பி கூட்டிகிட்டு வந்து வைக்கிறாங்க, அப்போ கூட அவருக்கு விழிப்பு வரலன்னா அது என்ன நிலை பாருங்கள். அதாவது யோக நித்திரை, பகவானுக்கே தெரியாத ஒரு சமாச்சாரம் அது. பகவான் வந்து ஒரு யோக நித்திரையில் இருந்திருக்காரு. அவர் என்ன நினச்சிருக்காரு, தனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் இப்படி தான் அப்படின்னு நினச்சிருக்காரு. இதே ஸ்டேட்டஸ் வந்து விவேகானந்த சுவாமிக்கும் இருந்ததுங்க. தூக்கத்தில் அவரை எழுப்பவே முடியாது. அவர் என்ன நினச்சிருக்காருன்னா இப்படி தான் எல்லாருக்கும் இருக்கும்னு நினச்சிருக்காரு. இப்படி பகவான் போய்கிட்டே இருந்தார். ஒரு காலகட்டத்தில் தகப்பனார் இறந்துட்டாருங்க. அப்போ சித்தப்பா வீட்டில் வந்து இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். எந்த நேரம் இப்போது திருவண்ணாமலைக்கு ஒரு மகான் தேவைப்படுது. அதாவது எங்கள் ஐயா சொல்லுவார், ஒரு ஆற்றல் களம் அப்படின்னுவார். That is an energy field. அது அங்கே குறையும் போது ஒருவரை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னுவாங்க. அப்படி பகவான் அந்த ஆற்றல் களம் தேர்ந்தெடுத்து திருச்சுழியில் இருக்கக்கூடிய வெங்கட்ராமனை ஒரு நாள் தேர்ந்தெடுக்குது. அது எப்படி அப்படின்னாங்க, ஒரு நாள் அவருடைய மாமா ஒருத்தர் அங்கே வந்தார். அவங்க தாயார் கேட்டாங்க பேசும்போது, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னாங்க. அதுக்கு அந்த தாயார் சொன்னாங்க, அந்த தாயார் இல்லை, அந்த மாமா அவர் சொல்லியிருக்கார், அந்த பெரியவர் சொல்லியிருக்கார், அருணாச்சலத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னார். இந்த அருணாச்சலம்ன்ற மந்திரம் ஒரு நிமிஷம் பகவானுக்கு, வெங்கட்ராமனுக்கு உடலெல்லாம் சிலிர்த்தது, உடலெல்லாம் நடுங்கிட்டு. அதை கேட்ட உடனே அந்த அருணாச்சலம் அருணாச்சலம்ன்ற வார்த்தை தான் அது எங்கிருந்து அவருக்கு என்னென்ன புரியல, ஒரு இனம் புரியாத பரவசம். அதன் பிறகு வாழ்க்கையில் ஒரு மாற்றம். அதே மதுரை கோயிலில் போய் உட்கார்றாரு. இப்போ பாடல்கள் அதே பாடல், அதே தேவாரம், அதே திருவாசகம் இப்போ கேட்கும்போது அவரோட அந்த பொருள் அவருக்கு வித்தியாசமாக இருக்குது, அந்த உள்ளுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றத்தினால. அப்போ கவனம் ஃபுல்லாக அந்த அருணாச்சலத்தை நோக்கி அதை போய் பார்க்கணுன்ற எண்ணம் மட்டும் அவருக்கு இருந்ததுங்க. இப்படி இருக்கும்போது இப்போ மாணவர்கள் கலாட்டா பண்ணுறதுக்காக இவரை வந்து அடிக்கிறாங்களோ, இவர்கிட்ட வந்து ஏதாவது தொல்லை பண்ணாங்களோ, பகவான் அமைதியாயிட்டார். ஒரு புது மாற்றம். இதை தாயாரும் கவனிக்கிறாங்க, மற்றவங்களும் கவனிக்கிறாங்க. என்னாச்சு வெங்கட்ராமனுக்கு, என்னாச்சு வெங்கட்ராமனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாற்றம் அவருக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு நேரத்தில் ஒரு நாள் மதுரையில் இருக்கும்போது படுத்திருக்காரு. திடீர்னு ஒரு மரண பயம் அவருக்கு ஏற்படுதுங்க. அதாவது தனக்கு மரணம் சம்பவிக்குதுன்னு நினைக்கிறாரு. கண்ணை மூடி படுத்துட்டார். அந்த அனுபவத்தில் அந்த மரணம்னா என்ன, நம்ம உடலை விட்டு உயிர் போன பிறகு அந்த உயிர் எங்கே போகுது, அப்போது உயிர் போய்கிட்டே இருக்கு, நான் இங்கே தானே இருக்கேன், என்னோடய ஆத்மன் இங்கே தானே இருக்குது அப்படிங்கிற உணர்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த நிலை வந்து ஒரு மிகப்பெரிய நிலை, யாருக்குமே ஏற்படாத ஒரு நிலைங்க. ஸோ பகவான் உணர்றாரு, தான் ஆத்மாதான் என்று உணர்ந்து அந்த ஆத்மாவுக்குள்ள உறையிற சம்பவம் அங்கே நடந்தது. அதன் பிறகு பகவானோட நிலை முற்றிலும் மாறுபட்டிருக்கு. இது எங்கள் ஐயா சொல்லுவார், டிஜிஎன், அதாவது இந்த மெய்யறிதலில் மெய் அறிதல்ன்ற ஒரு வார்த்தை இருக்குங்க, அது தெரிந்து கொள்வது. அப்புறம் மெய் உணர்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது, உணர்றது. அப்புறம் மெய் நிலைத்தல். இப்போ பகவான் அறிந்து கொண்டார், உணர்ந்து கொண்டார், இப்போ நிலைக்கணும், அதை நிலைக்கணும், அதை நோக்கி போகணுன்ற ஆசை அவருக்கு வந்துடுச்சு. இப்போ பாடம்லாம் அவருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு, பாடம் சொல்கிறாங்க, எதுவுமே அவருக்கு கேட்கலங்க. ஒரு நாள் வந்து ஒரு பாடம் தப்பாக எழுதிடுறாரு, இம்போசிஷன் எழுத சொல்கிறாங்க. இவர் எழுதுறாரு, 3 முறை எழுதுறாரு. எழுதிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு தோணுது, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம இதுக்காக வந்தோம், இது இல்லையே நாம அப்படின்னு வீட்டில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கார். பாடம் புக்கு இருக்குது, ஆனால் படிக்கலை. இப்போ அவங்களோட அண்ணன் வந்து நாகசாமின்றவர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அதாவது இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை? இது அப்படியே கேட்குறாருங்க பகவான். ஆமாம், இப்படியெல்லாம் இருக்கிறவனுக்கு இங்கே என்ன வேலை, நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம இருக்க வேண்டிய இடம் அருணாச்சலம் தானேன்னு முடிவெடுக்கிறாருங்க. இப்போ பாருங்கள், இயற்கை எப்படி வழிவகுக்குது பாருங்கள். இப்போ இதனுடைய மொத்த இதுவுமே எப்படி ஈர்க்கப்படுறாரு, எப்படி பகவான் அங்கே போகிறாருன்றது தான். இந்த வார்த்தையை ஒரு மந்திரமாக எடுத்துக்கிட்டாரு. இங்கே புறப்பட்டு போகணும், அவர் யார்கிட்டையும் காசு கேட்க முடியல. அவங்க அண்ணனே வெங்கட்ராமா கூப்பிட்டு இப்போ வெளியே போகிறாரப்போ ஒரு 5 ரூபாவை கொடுத்து, இது என்னோடய கல்லூரி ஃபீஸு, இதை கட்டிருன்னு சொல்லி கொடுக்குறாருங்க. இந்த 5 ரூபாய் எடுத்துகிட்டு தான் பகவான் புறப்படுறாரு. போகிறதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதுறாருங்க. அந்த கடிதத்தை வச்சுட்டு போகிறாரு. அந்த கடிதத்துக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்குது. அதாவது, நான் என் தகப்பனாரை நோக்கி செல்கிறேன், இது அவரின் கட்டளை, இது நல்ல காரியத்தில் பிரவேசிக்கிறது, இதை தேடிக்கொண்டு பணம் செலவழித்து யாரும் வர வேண்டாம், இப்படிக்கு அப்படின்னு பேர் கூட போடலைங்க. இப்போ இந்த கடிதம் பாருங்க, நான் என் தகப்பனாரை தேடிச் செல்கிறேன். ஸோ தகப்பனார் போயிட்டார். இப்போ தகப்பனார் யாருன்றது புரிஞ்சுக்கிட்டார். நான் தகப்பனாரை நோக்கி செல்கிறேன். அதுக்கப்புறம் இதுன்னு சொல்கிறார், இது நல்ல காரியத்தில் பிரவேசிக்கிறது. ஸோ நான்ன்றது இதுவாச்சு. அப்புறம் இப்படிக்குன்னு போட்டு அவர் பேர் கூட போடல. ஸோ நான் இது இப்படிக்கு, இந்த 3 வாசகத்துக்குள்ளே பகவான் ஒடுங்கிட்டாருங்க. இதை வச்சுட்டு போகிறாரு. அப்போ கீழே என்ன எழுதியிருக்காரு, அந்த 3 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறாரு. நான் வந்து ஃபீஸ் கூட கட்டலை, அதை உண்மையும் சொல்லிவிட்டு அந்த 2 ரூபாய் அங்கே வச்சுட்டு பகவான் இங்கேருந்து புறப்படுறாரு. இப்போது பகவானுக்கு திருவண்ணாமலை அப்படின்ட்டு தான் தெரியும், அது எங்கே ஒன்றும் சரியாக தெரியாதுங்க பகவானுக்கு. ஸோ வந்தார், ரயிலில் ஏறினார், டிக்கெட் வாங்கிட்டார், வந்துக்கிட்டு இருக்காருங்க. திண்டிவனத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு. இந்த ரயிலில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு முஸ்லீம் பெரியவருங்க, ஒரு மௌலானா, எல்லார்கிட்டையும் பேசிட்டு வராரு. இந்த அமைதியாக அந்த சிறுவன் உட்காந்துட்டு இருக்கிறப்போ ஒரு 16 வயசு இருக்குங்க அப்போ பாலகன் அவர் உட்காந்துட்டு இருக்க பார்த்து அந்த தேஜஸ் பார்த்து அந்த முடிவு அவர் அந்த மௌலானை கேட்குறாரு, உன் பேர் என்னப்பா அப்படின்னு. நான் வெங்கட்ராமன். எங்கே போகிறேன் அப்படின்னு. நான் திருவண்ணாமலை, நான் அருணாச்சலத்தை நோக்கி போகிறேன் அப்படின்னாரு. டிக்கெட் எங்கே எடுத்திருக்கேன்னா திண்டிவனத்துக்குன்றாங்க. அப்போ அங்கே பாருங்கள் இயற்கை, இல்லை நீ விழுப்புரம்ல போகணும் அப்படின்னு, நான் விழுப்புரம் வரும் அங்கே இறங்கிக்க, அங்கேருந்து பக்கம் அப்படின்னு அவர் சொல்கிறாருங்க. இப்படி வந்துக்கிட்டு இருக்க பணம் கம்மி, இவருக்கு பசியும் எடுக்குது. திருச்சியில் வந்து ரயில் நிற்குது. இப்போ ரொம்ப செலவழித்து சாப்பிட முடியாதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல பகவானுக்கு. ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், அந்த ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழத்தை வாங்கி சாப்பிட்றாரு, வயிறு நிரம்பிடுச்சு. இது இயற்கை செய்யக்கூடியது, அருணாச்சலம் செய்யக்கூடியது. ஏன்னா அவர் கரெக்டாக வந்து சேரணும், அவர் பசியோட எங்கேயும் மயங்கிடக்கூடாதுன்னு அவரை கொண்டு வந்து சேர்க்குது. இப்போ விழுப்புரம் வந்து சேர்றார். வந்து சேர்ந்து இப்போ உணவு இல்லை, ராத்திரி நேரம் எங்கே போகிறதுன்னு தெரியல, ஒரு கோயிலில் போய் தங்குறாருங்க. அப்போ தான் கோயில் நட சாத்திட்டு அந்த குருக்கள் வெளியே வர்றாரு. அவர்கிட்ட போய் பகவான் வந்து ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு கேட்குறாருங்க. அவர் எல்லாமே தீர்ந்துடுச்சு, இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்னும் போது அங்கே வந்த ஒரு மேளக்காரருங்க, அவர் இந்த பையனை பார்த்துட்டு அப்போ ஒரு தேஜஸாக இருப்பார் பகவான். அவரை பார்த்துட்டு கடுக்கெல்லாம் போட்டிருக்காரு, நல்லா இருக்கார் பகவான். பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, அப்படி சொல்லாதீங்க, என்னோட பங்கில் பாதி இந்த பையனுக்கு கொடுங்கன்னு சொல்லி தன் பங்கை வந்து பகவானுக்கு அவர் கொடுத்தார். அப்படி சாப்பிட்டுட்டு தான் பகவான் காலையில் புறப்படுறாருங்க. அன்னைக்கு என்னென்னா கிருஷ்ண ஜெயந்தி. அப்போ காலை பசி அப்படி போகிறாரு. ஒரு வீட்டில் முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வீட்டில் கிருஷ்ணர் அந்த பாதமெல்லாம் போட்டு கிருஷ்ணருக்காக காத்திருக்காங்க. அப்போ பகவான் போய் நிற்கிறாரு. அப்போ அங்கே வந்த தாய் பகவானோட தோற்றத்தை பார்த்து ஏதோ கிருஷ்ணரே வந்த மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க உள்ளே கூப்பிட்டு வெங்கட்ராமனை உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடெல்லாம் பரிமாறி பகவான் நல்லா சாப்பிட்டார். சாப்பிட்டதுக்கப்புறம் நெய்வேத்தியம் கூட பண்ணலைங்க. அதுக்கு முன்னாடி அந்த பக்ஷணங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேப்பரில் கட்டி கொடுக்குறாங்க. பகவானுக்கு இப்போ போக காசு பணம் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறாரு, தன் கடுக்கன் இருக்குது, போட்டிருக்கிறது அது தங்கத்தில், அதை கொண்டு வந்து அந்த முத்துகிருஷ்ணன்றவர்கிட்ட கொடுக்குறாருங்க. கொடுத்து 4 ரூபாய் வாங்கிக்கிறாரு. அப்போ அவர் வந்து அட்ரஸ் கூட எழுதி கொடுக்குறாரு, இந்த இடத்துல வந்து கலெக்ட் பண்ணிக்கப்பான்னு. அதெல்லாம் வாங்க பகவானுக்கு மனசே இல்லை. ஏன்னா இது ஒரு வழிப்பாது, இனி போனால் திரும்ப மாட்டோம், அண்ணாமலையிலே தங்கிருவோன்னு பகவானுக்கு தெரியும். அதை கொடுத்துட்டு பகவான் அங்கே புறப்படுறாரு. இப்போது திருவண்ணாமலை வராருங்க. திருவண்ணாமலை பற்றி சிறப்பு பல பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு சோனாச்சலம், அருணாச்சலம், சிவச்சலம், சிவபுரி, சொர்க்கபுரி, இப்படி பல பேர்கள் இருக்குது. அதாவது நினைக்க முக்தி தரும் அருணாச்சலம்னுவாங்க. மற்ற ஊரெல்லாம் போகணும், அங்கே போய் தரிசனம் பண்ணணும், ஆனால் நினைத்தாலே முக்தி தர்றது அருணாச்சலம். அப்பேற்பட்ட ஸ்தலம். அங்கே பெரிய ஞானிகள்லாம் உறைஞ்ச இடங்க. பெரிய பெரிய ஞானிகள், ஈசான தேவர், விருபாட்ச தேவர்ன்றவங்க மிகப்பெரிய ஞானிகள். இப்போ இருக்கக்கூடிய அப்போ இருந்த சேஷாதிரி சுவாமிகள் எல்லோரும் இருந்த ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதருக்கு முக்தி தந்த இடம். அன்னைக்கு வரார் பகவான் வரார். அந்த வருடம் 1886ங்க, அது அந்த டைம் வராரு. செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி பகவான் வராரு. அப்போ வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு கோயிலில், யாருமே இல்லை. அந்த பிரகாரம் அருணாச்சல லிங்கம் இருக்குது. பகவானுக்கு ஒரு உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போது அந்த அருணாச்சலம்னு சொன்னாங்களோ அந்த நேரத்தில் இருந்த அந்த மரண பயம் ஏற்பட்ட பிறகு உடல் ஒரு சூடு இருந்துக்கிட்டே இருக்குது. இது அவரால் சொல்ல முடியல. அது உள்ள ஒரு ஞான வேள்வி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வேள்வியில் உடல் தகதகக்குது. அவரால் யார்கிட்டையுமே சொல்ல முடியல பகவான். இப்போது அந்த லிங்கத்தை பார்த்த உடனே நேராக உள்ளே போய் அதை கட்டி பிடிக்கிறாருங்க. கட்டி பிடிக்கிறாரு. உடலில் இருக்கிற உஷ்ணம் அடங்குது. நான் என் தந்தையிடம் வந்து விட்டேன். அதாவது ஒப்புவித்தல்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது கிறிஸ்துவத்திலையும் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஒப்புவித்தல், அது பகவான் தன்னை அங்கே ஒப்படைச்சிட்டார். இதுக்கு பிறகு எல்லாமே நீதான்னு கட்டிப்பிடிச்சி அங்கே அடைக்கலம் ஆயிட்டாருங்க. ஸோ அந்த தரிசனம் அருணாச்சலம் வந்த பிறகு எத்தனையோ உலக மக்கள் தன்னை நாடி வரப்போகிறாங்கன்றதுல எதுவும் யாருக்குமே பகவானுக்கு எதுவுமே தெரியாது. இங்கே வந்தார், 50 வருடங்கள் இங்கே இருந்தார். இவர் எங்கேயுமே போகல, இதே திருவண்ணாமலையில் இருந்தார். அவர் கட்டி பிடிச்சிட்டு அங்கேருந்து வெளியே வர்றாருங்க. வந்தால் அப்போ ஒரு நாவிதன் முடித்திருத்தவர் ஒருவர் வந்து கேட்குறாரு, முடி இறக்கலாமா அப்படிங்கிறாரு. பகவான் அதுக்கு ஒத்துக்கிறாருங்க. அவர் மொட்டை அடிக்கிறார். இப்போது தன்னுடைய வேஸ்ட் சட்டையை கழட்டிடுறாரு. வேஷ்டி ஒன்று இருக்குது, அதை கிழித்து ஒரு கௌபீனமாக கட்டுறாரு. ஒரு பூணூல் போட்டிருக்காரு, அதையும் போட்டுறாரு. இப்போ குளிக்கணும். அங்கே பக்கத்தில் ஐயன் குளம்னு இருக்குது. அதை போலான்னும் போது பாருங்கள், இயற்கை செய்யக்கூடியது. இப்போ பல வருடங்கள், 4-5 வருடமாக திருவண்ணாமலையில் மழையே கிடையாது. பகவான் எப்போ அருணாச்சலத்தை தொட்டுட்டு வெளியே வந்தாரோ மழை கொட்டுது. அது அந்த இயற்கையை வரவேற்குது பகவான். அந்த மழை கொட்டுது, அந்த மழையில் நழையிறாரு. அப்போ வெட்ட வெளிதனில் மொட்டை அடித்தனை நட்டமாயாடினை அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சலான்ற பாடல் அங்கே புனையப்பட்டது. அதில் மெய்மறந்து வராருங்க பகவான். ஸோ பகவானை எப்படி அருணாச்சலம் ஈர்த்தாருன்றது தான் இந்த சம்பவம். இப்போ மென்மேலும் பகவான் என்ன செய்வாருன்றதை நம்ம மேலும் போக போக பார்க்கலாம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.